Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது mulberysilk saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one one double nine free shipping. இந்த saree பார்த்திங்கன்னா சிங்கிள் கலர் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செமி சாஃப்ட் சில்க் saree பனாரசியில். இதோட ப்ரைஸ் வந்து eight double nine free shipping. ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க saree இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரீசெல்லிங் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கீழே தெரியிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நம்பரில் ஜாயின் பண்ணிக்கோங்க குரூப்பில். ஒன்லி கூகுள் பே மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் பேமெண்ட் டன் ஆனதும் ஃபைவ் டு எயிட் டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது Kota Doria saree with embroidery work. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one three five zero free shipping. Border பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே நிறைய ஃப்ளவர்ஸோடு ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திஷு ப்ரொக்கோட் சில்க் saree. இதோட price one one five zero free shipping. அழகாக திஷு திஷுவில் நல்லா ஒரு அங்கங்கே ரோஸ் பேட்டர்ன் இருக்க மாதிரி ஒரு அழகான saree இது. எம்ப்ராய்டரி ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ரோஸ் பேட்டர்ன் எல்லாமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க். ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்டர்நேஷ்னல் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செமி கதான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஆரஞ்ச் வித் ப்ரௌன் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இந்த saree. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
டெய்லி நியூ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப thank you.